உச்சநீதிமன்றம் இலங்கை தமிழர் மனுவை தள்ளுபடி செய்தது. உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். வந்தவர்களெல்லாம் தங்குவதற்கு இந்தியா சத்திரம் அல்ல. நான் கேட்கிறேன், இந்தியா ஒரு நாடே அல்ல, பிறகு எப்படி நீதி வழங்கும் உரிமை உனக்கு கிடைத்தது? இங்கு யாருக்கு குடியுரிமை வழங்க வேண்டும், வழங்கக்கூடாது என்பதை தமிழக மக்கள் அனைவரும் நாங்கள் சொல்ல வேண்டும். அரசியல்வாதியோ நீதிமன்றமோ அதிகாரிகளோ சொல்வதற்கு தகுதியோ அருகதையோ இல்லை. மாநிலங்களில் கூட்டாட்சியே இந்தியா. மத்திய அரசாங்கத்திற்கு சில கட்டுப்பாடுகளும் மாநில அரசாங்கத்திற்கு சில கட்டுப்பாடுகளும் இருக்கிறது. மாநிலத்தின் அனைத்து உரிமைகளிலும் தலையிடுவதற்கு, குறிப்பாக பண்பாடு, கலாச்சாரம், தமிழர்களின் வாழ்வு உரிமை, மொழி போன்றவற்றில் தலையிடுவதற்கு மத்திய அரசாங்கத்திற்கு எந்த உரிமையும் நாங்கள் வழங்கவில்லை. இந்த உரிமையை எங்கள் பிரதிநிதியாக இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் உங்களுக்கு கொடுத்தால் அது ஏற்க முடியாது. அல்லது சட்டம் எங்களுக்கு சொல்லுகிறது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. அந்த சட்டத்தை தமிழர்கள் நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். சட்டம் என்பது மக்களால், மக்களுக்காக, மக்களே இயற்றுவதே சட்டமாகும். இதை மீறவோ தவறவோ அல்லது திரிக்கவோ உங்களுக்கு உரிமை இல்லை. அது நீதிமன்றமாகட்டும், அரசியல் தலைமைகளாகட்டும், எவ்வளவு பெரிய கட்சிகளாகட்டும், மத்திய அரசாங்கமாகட்டும், மாநில அரசாகட்டும், இதில் குறுக்கிடுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. இதை தமிழக மக்கள் அனைவரும், அனைத்து சாதியினம் தமிழர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மாநிலத்தில் வாழும் பெரும்பான்மை மக்கள், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேஷ், டெல்லி, ஏகப்பட்ட மாநிலங்கள் இருக்கு இல்லையா? இது போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தனிநாடு கேட்டு போவதற்கு அனைத்து தார்மீக உரிமையும் உண்டு. அதை மறுப்பதற்கு எந்த அரசுக்கும் உரிமை இல்லை. இத்தனை ஆண்டுகளாக தமிழகத்தில் வந்து குடியேறிய, இந்தியா என்று போர்வை போத்திக்கிட்டு வந்து குடியேறிய, என் கலாச்சாரம் தெரியாத, என் பண்பாடு தெரியாத, என் நாகரீகம் தெரியாத வந்தேரிகளுக்கு இங்கு வாழ உரிமை இருக்கும் பொழுது, எங்கள் தமிழினமான தமிழர்களுக்கு இங்கு வாழ உரிமை உண்டு. எங்கள் பண்பாடு தெரியாத, கலாச்சாரம் தெரியாத, நாகரீகம் தெரியாத அவர்கள் எல்லாம் இந்தியா என்ற போர்வையை போர்த்திக் கொண்டு இங்கே வந்தால் சரியா? அதை தமிழர்களாக நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். தமிழ்நாடு வந்தவனெல்லாம் தங்குவதற்கு சத்திரமல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.